மலைச்சாரல் வாசலை நனைத்து கொண்டிருந்தது. ரவியும் பிரணீதாவும் அலுவலகத்திற்கு கிளம்ப இன்னும் 20 நிமிடங்கள் இருந்தது. 8:30 மணிக்கு சரோஜாக்கா வந்து விடுவார். அவர் வந்தவுடன் கிளம்பி விடுவார்கள். இவர்களின் வீட்டு பக்கத்தில் குடிசைகள் இருக்கும் ஏரியாவில்தான் சரோஜாக்காவும் குடியிருக்கிறார். ரவி திருமணம் முடிந்து பிரணீதாவுடன் இந்த வீட்டிற்கு வந்த புதிதிலிருந்து வீட்டு வேலை செய்வதற்காக சரோஜாக்கா வந்து கொண்டுதான் இருக்கிறார். ஆரம்பத்தில் பாத்திரங்கள் கழுவி வீடு சுத்தம் செய்துவிட்டு போய்விடுவார். அதற்கு மாதம் 2000 ரூபாய் கொடுத்தார்கள். பிறகு பிரணீதா கர்ப்பமானவுடன் சமையல் பொறுப்பையும் சரோஜாக்காவை எடுத்துக்கொண்டார். உப்பு காரம் தூக்கலான அவரது சமையலுக்கு 2 பேருமே அடிமையாகி கிடந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். தம்பி, இன்னைக்கு வரும்போது எலுமிச்சம்பழம் வாங்கியாந்துடுங்க, பாப்பாவுக்கு வாந்தி நிக்கிறதே இல்லை என்று ரவி அலுவலகம் கிளம்பும் போது சொல்லி அனுப்புவார் சரோஜாக்கா. மாலையில் மறந்துவிட்டு வந்து விடுவான். இரவு 8 மணி ஆகியிருந்தாலும் கூட மெயின் ரோட்டில் இருக்கும் நாடார் கடை வரைக்கும் சென்று சரோஜாக்காவை வாங்கி வந்து விடுவார். புள்ள பெத்துக்கு ஆசைப்பட்டா மட்டும் போதுமா கண்ணு என்று நக்கல் அடிக்கவும் தவற மாட்டார். வாழ்க்கை வசந்தமாக இருந்தது. கர்ப்பமாக இருக்கும் மகளை பார்த்து கொள்வதற்காக பிரணீதாவின் அம்மா வந்திருந்தார். நம் ஊருக்கு போய்விடலாம் என்று அழைத்து பார்த்தார். இன்னும் 2 மாசம் ஒர்க் ஃப்ரம் ஹோம்மா, முடிச்சிட்டு போயிட்டா டெலிவரிக்கு அப்புறம் 6 மாசம் வரைக்கும் லீவு இருக்கு என்று பிரணீதா மறுத்து விட்டாள். பிரணீதாவின் அப்பா ஹோட்டலில் சாப்பிட்டு உடம்பை கெடுத்துக் கொள்வார் என்று அவளது அம்மா கவலைப்பட்டார். வீட்டிலிருந்து வேலை செய்வதை எங்கிருந்து வேண்டுமானாலும் செய்யலாம் தான். ஆனால் அவர்கள் ஊரில் இன்டர்நெட் கனெக்டிவிட்டி நல்லபடியாக இருப்பதில்லை. அரை மணி நேரம் சிக்னல் கிடைக்கும், அப்புறம் கட் ஆகிவிடும். 10 நிமிடம் போராடினால் திடீரென்று கனெக்ட் ஆகும். அதனால் இங்கேயே இருப்பதுதான் நல்லது என்று பிரணீதா நினைத்தாள். ரவியை வருட கணக்கில் பிரிந்து இருக்கவும் அவள் விரும்பவில்லை என்பது இன்னொரு காரணமாக இருந்து வந்தது. சரோஜாக்கா படுபந்தமாக பிரணீதாவை கவனித்துக் கொண்டார். குளிக்கும் போது முதுகு தேய்த்து விடுவதிலிருந்து இரவு தூங்க போவதற்கு முன்பாக குங்குமப்பூ போட்ட பாலை குடிக்க வைப்பதிலிருந்து அத்தனை வேலைகளையும் இழுத்து போட்டு கொண்டு செய்தார் சரோஜாக்கா. பாப்பாவும் என் புள்ள மாதிரி தாமா, நான் பாத்துக்கிறேன், நீங்க ஊருக்கு போயிட்டு வாங்க என்று சரோஜாக்கா சொன்னபோது பிரணீதாவின் அம்மாவிற்கு கண்ணீர் கசிந்தது. யாரும் பார்க்காமல் துடைத்து கொண்டார். ஒரு வாரம் வரைக்கும் இருந்துவிட்டு சரோஜாக்காவிடம் மீது இருந்த நம்பிக்கையின் காரணமாக அவரும் ஊருக்கு கிளம்பி போய்விட்டார். அடுத்த 2 மாதங்களில் சரோஜாக்கா இவர்களின் இன்னொரு குடும்ப உறுப்பினராக ஆகியிருந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். தன்னை விடவும் பிரணீதாவை சரோஜாக்கா தான் அதிகமாக கவனித்துக் கொள்வதாக ரவிக்கு தோன்றியது. அந்த மாதத்திலிருந்து சரோஜாக்காவுக்கு 6000 ரூபாயாக கொடுக்க துவங்கினான்.
அக்கா, பிரணீதாவை பிரசவத்துக்கு போன பின்னாடியும் எனக்கு சாப்பாடு செஞ்சு வீடு சுத்தம் செஞ்சுட்டு போங்க, பணத்தை பத்தி கவலைப்படாதீங்க என்றான் ரவி. ஒருத்தருக்கு சாப்பாடு செஞ்சு போட்டு வீடு சுத்தம் செய்யறதுக்கு 6000 ரூபாய் அதிகம் தம்பி என்ற போது ரவி மென்மையான முறுவலோடு நகர்ந்து விட்டான். பிரணீதாவுக்கு சிசேரியன் நடந்தது. ஒரு முறை மருத்துவமனைக்கு சென்று பார்க்க வேண்டும் என்று சரோஜாக்கா விரும்பியதால் ரவி தனது காரிலேயே அழைத்து சென்றான். பாப்பாவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லை தம்பி, அந்த காலத்துல ஆபரேஷன் எல்லாம் கிடையாது, ஆனா இப்போ எல்லாம் சகஜம் ஆயிடுச்சு என்று தானாகவே கேட்டு தானாகவே தேற்றி கொண்டிருந்தார் சரோஜாக்கா. 4 மணி நேர பயணத்திற்கு பிறகு பிரணீதாவை பார்த்தபோது சரோஜாக்கா உருகி போனார். குழந்தையை அதைவிடவும் கொஞ்சினார். ரவியை உரித்து வைத்திருப்பதாக சொன்னபோது அவனுக்கு பெருமையாக இருந்தது. இவர்கள் 2 பேரையும் கூட்டிக் கொண்டு போய் நான் கவனித்துக் கொள்கிறேன் என்று அடங்க மாட்டாமல் சொல்லிவிட்டான். பிரணீதா சிரித்து கொண்டே இன்னும் ஒரு மாதத்தில் வந்துவிடுவதாக சொன்னாள். பிரணீதாவையும் குழந்தையையும் பார்த்துவிட்டு ஊர் திரும்பும் போது சாலைகளின் 2 பக்கமும் வாதநாராயண மரம் பூத்து குலுங்கி கொண்டிருந்தன. குரங்குகள் மரங்களின் கீழாக உற்சாகமாக விளையாடி கொண்டுதான் இருந்தது. மழைக்காலம் இன்னும் ஒரு மாதத்தில் தொடங்கிவிடும் போலதான் இருந்தது. நாட்களும் ஒன்றன் பின் ஒன்றாக தற்போது கடந்து சென்றுதான் இருந்தது. ஒரு வருடமாகி இருந்தது. ஆகஸ்ட் மாத மழை அவ்வப்போது நிலத்தை நனைத்து போகிறது. பிரணீதா 3 மாதங்களாக வேலைக்கு போக தொடங்கியிருக்கிறார். குழந்தையை சரோஜாக்கா தான் பார்த்து கொள்கிறார். அவரது சம்பளமும் 8000 தொட்டுதான் இருந்தது. அவர் வேலை செய்து வந்த மற்ற வீடுகளுக்கு இப்போது போவதே கிடையாது. இந்த ஒரு வீட்டு வேலைதான். காலையில் 8:30 மணி வரைக்கும் வீட்டு வேலைகளை செய்வார். அது வரையும் ரவியும் பிரணீதாவும் ஒருவர் மாற்றி ஒருவர் குழந்தையை பார்த்து கொண்டுதான் இருப்பார்கள். 2 பேரும் அலுவலகம் போய்விட்ட பிறகு திரும்பி வரும் வரைக்கும் குழந்தையை பார்த்து கொள்ள வேண்டிய வேலை மட்டும்தான் சரோஜாக்காவுக்கு. அவர்கள் திரும்பி வந்த பிறகு மீண்டும் சமையல், வீட்டு வேலை என்று முடிய இரவு 9 ஆகிவிடும். இப்பொழுதெல்லாம் பெரும்பாலான நாட்களில் இவர்கள் வீட்டிலேயே தூங்கிக் கொள்கிறார் சரோஜாக்கா. கொஞ்ச நேரம் ஹாலில் சீரியல் பார்த்து கொண்டிருப்பார். அவரையும் அறியாமல் தூங்கி விடுவார். ரவிதான் டிவியை அணைத்துவிட்டு ஒரு போர்வையை எடுத்து அவர் கால் மீது போர்த்துவிட்டு செல்வது வழக்கமாகி கொண்டு இருந்தது. இதுவரை உற்சாகமாக விளையாடி கொண்டிருந்த குழந்தை கடந்த சில வாரங்களாக மிகவும் சோர்வாக இருக்கிறது. காலை நேரத்தில் கொஞ்சம் விளையாடுகிறது, ஆனால் மாலையில் எந்த விளையாட்டும் இல்லாமல் இருக்கிறது. ரவியும் பிரவீனாவும் பதறிப்போய்தான் இருந்தார்கள். இது குழந்தை பருவத்தில் சாதாரணமானதுதான் என்று சரோஜாக்கா ஆறுதல் சொன்னார். பிரணீதா அவளது அம்மாவிடம் போனில் அழுதாள். போனை பிரணீதாவிடமிருந்து வாங்கி சரோஜாக்கா தான், அது ஒண்ணுமில்லம்மா, குழந்தைக்கு என்னமோ சோக்க, ரெண்டொரு நாள்ல சரியா போயிடும், நான் பார்த்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க என்றுதான் சொல்லி வந்தார். ரவி தூங்கிவிட்டான். பிரணீதா தான் புரண்டு புரண்டு படுத்தாள். குழந்தை அருகில் தூங்கி கொண்டிருந்தது. முகம் கருத்திருந்தது. ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்த குழந்தையின் முகத்தை பார்த்து தன்னையும் அறியாமல் கண்ணீர் விட்டாள். இரவு பூதாகரமானதாக இருந்தது. தூக்கத்தை தராமல் அவளை இம்சித்து கொண்டிருந்தது. கடவுள்களை உள்ளூர பிரார்த்தனை செய்து கொண்டுதான் இருந்தாள். மறுநாள் அலுவலகம் கிளம்பும் போது குழந்தை ஓரளவுக்கு உற்சாகமாக இருந்தது. இருவரும் கிளம்பி போய்விட்டார்கள். ஆனால் அலுவலகத்தில் பிரணீதாவிற்கு மனம் லயிக்கவில்லை. குழந்தையின் நினைப்பாகவே இருந்து வந்தது. மேனேஜரிடம் விடுப்பு சொல்லிவிட்டு ஆட்டோ ஏறிக்கொண்டாள். தான் வீட்டிற்கு வருவதை சொல்லிவிட சரோஜாக்காவிற்கு போன் செய்தான். அவர் எடுக்கவில்லை. ரவிக்கும் தான் வீட்டிற்கு போவதாக தெரிவித்து விட்டான். வீட்டிற்கு வந்து சேரும்போது மணி 10:30 இருக்கும். காலிங் பெல்லை அடித்தாள். டிவி ஓடும் சப்தம் கேட்டு கொண்டிருந்தது. சரோஜாக்கா கதவை திறந்தார். யாரோவாக இருக்கக்கூடும் என திறந்திருப்பார் போலிருக்கிறது. பிரணீதாவை பார்த்தவுடன் கடும் அதிர்ச்சி அடைந்தார். பிரணீதா, குழந்தை எப்படி இருக்கிறது என்றார். சரோஜாக்கா பதில் பேசவில்லை. குழந்தை எங்கே என கேட்டாள். அப்பொழுதும் அமைதியாகவே நின்று கொண்டிருந்தார். பிரணீதா பதட்டமடைந்தாள். என் குழந்தை எங்க அக்கா என்று கேட்டபோது பிரணீதாவின் பதட்டம் கோபமாக மாறியிருந்தது. வீடு முழுவதுமாக குழந்தையை தேடினாள். எங்கும் இல்லை. அப்பொழுதே ரவிக்கு போன் செய்து கதறினாள். குழந்தையை காணுங்க, சரோஜா பதிலே சொல்ல மாட்டேங்கிறா என்று முதன்முறையாக சரோஜாவை மரியாதை குறைவாக குறிப்பிட்டு பேசினாள் அவள். ரவி அவசர கதியில் கிளம்பி வந்தான். போலீசுக்கும் தகவல் கொடுத்திருந்தான். போலீஸ் அதிகம் தாமதிக்கவில்லை. ஒரு பெண் கான்ஸ்டபிளும் வந்திருந்தாள். வீட்டிற்குள் நுழைந்ததும் நுழையாததுமாக சரோஜாக்காவை ஓங்கி அறைந்தார் அந்த கான்ஸ்டபிள். சரோஜாக்கா நிலை குலைந்து போனாள். பிரவீனாவை நோக்கி முதன்முறையாக வாய் திறந்தாள். நான் குழந்தைய கொண்டு வந்துடுறேன், அடிக்க வேண்டான்னு சொல்லுமா என்றான். போலீஸ் ஜீப்பிலேயே கிளம்பி அவர்கள் போனார்கள். அவர்களது வீட்டிலிருந்து 3வது சிக்னலில் ஒருவள் பிச்சை எடுத்து கொண்டிருந்தாள். அவளின் கையில் குழந்தை இருந்தது. துணியை கொண்டு சுத்தி வைத்திருந்தாள். அசையாமல் இருந்த அந்த குழந்தை பிரவீனாவின் குழந்தைதான். போலீசுடன் சரோஜாக்காவை பார்த்தவுடன் பிச்சைக்காரி ஓட எத்தனித்தாள். ஆனால் தப்பிக்க முடியவில்லை. குழந்தைக்கு ஒரு நாள் வாடகை 200 ரூபாய் என்று தெரிய வந்திருந்தது. குழந்தைக்கு தூக்க மருந்து போல எதையோ ஒன்றை ஊட்டியிருந்தாள். அது அரை மயக்கத்தில் கிடந்தது. சரோஜாக்காவையும் பிச்சைக்காரியையும் ஜீப்பில் ஏற்றினார்கள். எதற்காக சரோஜாக்கா இப்படி செய்தாள் என்று பிரவீனாவால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை.
சரோஜாக்காவை பார்த்து இப்படி செய்து விட்டீங்களே என்ற பாவனையில் முகத்தை ஆட்டினார். சரோஜா கீழே குனிந்து கொண்டார். நீங்க அப்புறமா ஸ்டேஷனுக்கு வாங்க சார், ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு என்றார் கான்ஸ்டபிள். ரவி தலையை ஆட்டினான். பிரவீனா மீண்டும் ஒரு முறை குழந்தையை பார்த்தாள். அது அசைவில்லாமல் படுத்திருந்தது. மழை தூறலிட துவங்கியது. இப்பொழுது பிரவீனாவுக்கு கதறி அழ வேண்டும் போலதான் இருந்தது என்றான்.